எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எழில் வந்து அப்படியே கோவப்பட்டு யோசிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து ரூமை விட்டு வெளியில் வந்து போகிறாங்க. இவ எப்படி என் ரூம்குள்ளே வந்து இருந்தா எல்லாம் வந்து அந்த முத்துவால் வந்த வேணாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. மனோகரி வந்து திட்டம் போடுறாங்க. அம்மா இப்படியே நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எழிலோட வாழ்க்கையில் உங்களால் நுழையவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இந்த வீட்டில் சுடர் இருந்தால் தானே எனக்கு வாழ்க்கை வந்து கிடைக்காம போகும். சுடரே இந்த வீட்டில் வந்து இருக்க மாட்டா. காசியம்மாவை மீறி முத்துவை மீறி உங்களால் எதுவும் செய்ய முடியுமா? இது நம்ம ஊர், நம்ம வச்சது தான் சட்டம், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், ஈஸியாக அதுக்கான திட்டம் இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செல்விக்கிட்ட சைலண்ட்டாக அவங்களோட திட்டத்தை வந்து சொல்கிறாங்க. சூப்பர்மா, எழில் வந்து நிச்சயம் கோவப்பட்டு சுடரை வீட்டை விட்டு துரத்த அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நிச்சயம் துரத்துவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது, போய் நான் கூப்பிட்டதாக சொல்லி முத்துவையும் அந்த இடத்துல வந்து அவங்க மனைவியும் கூப்பிடுனோடனே அவங்க ரெண்டு பேரும் வராங்க. என்னம்மா? இல்லை நானே வந்திருப்பேன், இருந்தாலும் நான் உங்ககிட்ட வந்து டேரெக்டாக கீழேருந்து பேசுகிறத பார்த்தா எழில் பார்த்துருவான், அதனால தான் உங்களை வர சொன்னேன், மன்னிச்சிருங்க ஐயா. பரவாயில்ல சொல்லுமா, ஏதோ முக்கியமான விஷயந்தான் பேச வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீங்கள் சுடரை வந்து இங்கே சேர்த்து வைக்கணும் தான் காசியம்மா சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக தானே இங்கே தங்கியிருக்கீங்க. என்னது இந்த பொண்ணு வந்து கரெக்டாக சொல்லுது, ஒன்றும் புரியலையே, இந்த பொண்ணு நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாமல் நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. நீ எதுக்காகம்மா கூப்பிட்ட அதை சொல்லு. பரவாயில்ல, இன்னமும் நீங்கள் சூப்பராக தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க. இந்துமதியை தாண்டி அவன் எந்த பொண்ணையும் வந்து மனசார வந்து காதலிக்க மாட்டான், முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. சரிம்மா, நீ என்ன தான் சொல்ல வர? நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க தானே வந்திருக்கீங்க, அடுத்தது நீங்கள் ஏதாவது மூவ் பண்ண வேணாமா? பரவாயில்ல, இந்த பொண்ணு நல்ல விதமாக தான் சொல்லுதுன்னு அந்த இடத்துல வந்து முத்துவை வந்து ஏமாற்றிடுறாங்க. நீங்கள் புடவை எடுத்துகிட்டு வந்து கொடுங்க, அது இந்துமதி புடவையாக இருந்து எழிலுக்கு வந்து சுடர் கட்டியிருக்கிறத பார்க்கணும், அதுக்கப்புறமேட்டுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி முத்து வந்து கரெக்டாக கேட்குறாங்க. ஒரு வேளை எழிலுக்கு இந்துமதியாகவே சுடர் வந்து தெரிஞ்சானா நிச்சயம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குல்ல அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு. யோசிச்சு பாருங்க, இப்படியே விலகி விலகி இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ளே வந்து என்ன நல்லது கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்துமதியோட புடவையை வந்து கபோர்ட்லேருந்து எடுக்கிறாங்க. எடுத்தோன்னே வந்து சுடர் இங்கே வாமா, உனக்குன்னு நான் வந்து இந்த புடவையை வந்து கொடுக்குறேன், இந்த புடவையை வந்து கட்டிக்கிறியா அப்படின்னு சொல்லும்போது இல்லைங்க வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் உன்னோட அக்காவாக இருந்தால் நீ வாங்கிப்பல்ல, கண்டிப்பாக நீங்கள் என்னோட அக்கா தான், கல்யாணத்துக்கான என்னோட சின்ன பரிசாக இருக்கட்டும், போய் கட்டிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து கட்டிட்டு வந்து வராங்க. ரொம்ப அம்சமாக இருக்குல்ல இந்த புடவை. ஆமாம், நேரடியில் பார்க்குறப்ப இது இந்துமதி மாதிரியே தான் இருக்கா, நம்ம கண்ணுக்கு அப்படி தான் தெரியுறா, எழில் கண்ணுக்கு அப்படியே தெரிஞ்சிச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்றத யாராலையும் பிரிக்க முடியாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க மனோகரி. அம்மா உங்களோட திட்டம்லாம் சூப்பராக வந்து நடந்துகிட்டு இருக்கு, அடுத்தது என்ன, எழில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துருவான்னு கேஷுவலாக வந்து சோஃபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நீ சொன்னபடி அப்படியே செஞ்சுட்டேன், ஓகேங்க சந்தோஷம், நான் இதுக்கு பின்னாடி இருக்கேன்னு யாருக்கும் தெரிய வேணாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மனோகரி வந்து முத்துக்கிட்ட வந்து ஜான மாதிரியா வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
எழில் வந்து கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே யதார்த்தமாக வந்து சுடரை வந்து பார்த்துட்றாங்க. மாப்பிள்ளை வந்து சுடரை பார்த்துட்டாப்புல, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போங்கிற மாதிரி முத்துவும் அவங்க ஒய்ஃபும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சுடர் யாரை கேட்டு இந்த புடவை வந்து கட்டிக்கிட்டேன், ஏங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது இது யாரோட புடவை தெரியுமா அப்படின்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. நம்ம நினச்சதை விட எழில் ரொம்ப கோவப்படுறாப்புல, இதுதான் நமக்கு வேணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி. அந்த இடத்துல ஒரு பக்கம் கனகவல்லி பாட்டி வந்து வந்துடுறாங்க. என்னப்பா உனக்கு பிரச்சனை? இந்துமதியோட புடவை யாரை கேட்டு இவ கட்டியிருக்கா? இவளுக்கு புடவை வேணும்னா காசு கொடுத்து வெளியில வாங்கியிருக்கலாம்ல. இந்துமதி புடவை மேலே ஆசைப்பட்டிருக்கானா? இவ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா? எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப கனகவல்லி பாட்டி வந்து இது சாதாரண விஷயம், அவள் உன்னோட மனைவி ஆயிட்டா, இதெல்லாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதான்னு கனகவல்லி அம்மா வந்து கரெக்டாக சொல்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ள, இதெல்லாம் ஒரு பிரச்சனை பண்ணாதீங்க, இந்துமதியாவே பாருங்கன்னு எழிலுக்கு செமையா கோவம் வந்துருச்சு. எப்போ இவ இந்துமதி புடவையை வந்து எடுத்தாலோ அப்பயே இவளுக்கும் எனக்கும் உள்ள பந்தம் எல்லாம் போயிடுச்சு, நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு எழில் வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. இந்த நொடியிலேருந்து இவ இந்த வீட்லேயே வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எழில் வந்து சுடர் கையை பிடிச்சி வெளியே வந்து கொண்டு வந்து விட்டுறாங்க. அப்பாடா, நம்ம நினச்ச காரியம் எல்லாம் பக்காவாக நடந்து போச்சு. கனகவல்லி அம்மா வந்து வேணாம்ப்பா வேணாம்ப்பா, இது மாதிரி பண்ணாத, காசி அம்மாவோட கோவத்துக்கு வந்து ஆளாகாதங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம கனகவல்லி அம்மா. இருப்பினும் வந்து அவங்க எதுவும் கேட்குற மாதிரியே தெரில. இன்னும் ஒரு வாட்டி இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி வானத்துக்கு பூமி குதிக்கிறப்ப கனகவல்லி அம்மா வந்து அசந்து வந்து தூங்கிடுறாங்க. அவங்கள வந்து எழில வந்து பார்க்குறாங்க. அம்மாங்கிற மாதிரி கத்திட்டு கார் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வந்து சேர்க்குறப்ப கரெக்டாக வந்து சுடரும் அந்த காரில் வந்து ஏறிக்கிறாங்க. ஐயா இப்போதைக்கு கோவத்தை காட்ட வேண்டிய நேரம் இல்லை, அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணுன்னு அங்கே கொண்டு வந்து சேர்த்துட்றாங்க. முன்னாடியே சொல்லிட்டோம் கனகவல்லி அம்மாவை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு, இன்னொரு வாட்டி எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு. ஏன் இப்படி எல்லாம் பொறுப்பே இல்லாமல் இருக்கிறீங்க? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த கல்யாண வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் அம்மா நல்லா இருக்கணும்னா நீங்களும் சுடரும் ஒத்துமையாக இருக்கணும், அப்படி நடந்தால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுடரும் வந்து அங்கே ஃபீல் பண்ணிவிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க கனகவல்லி அம்மாவை. இப்போ எழில் வந்து எந்த முடிவு எடுப்பாங்க? கண்டிப்பாக வந்து சுடரை வீட்டுக்குள்ளே தான் கூட்டிகிட்டு வருவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம்.